வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம Tenkasi மாவட்டம் Pavoorchatram கேடிசி நகரில் திருநெல்வேலி Tenkasi 4 வழிச்சாலைக்கு ரொம்ப பக்கத்துலேயே, கேடிசி நகர் பஸ் ஸ்டாப்புக்கும் ரொம்ப பக்கத்துலேயே ஒரு வீடு லோ பட்ஜெட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க. 1.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட 740 சதுரடியில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஹால் கிச்சன் பாத்ரூமும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் ஒரு அட்டாச் பாத்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு South ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள நுழைஞ்சதுமே ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. அதுலேயே லெஃப்ட் சைடு ஒரு கிச்சனும் ரைட் சைடில் ஒரு பாத்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. Tenkasi யிலேருந்து 5 கிலோமீட்டர் நம்ம Pavoorchatram கேடிசி நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. 1.25 சென்ட் லேண்டு 740 சதுரடியில் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர்னு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட கிச்சன் நல்ல பெரிய ஸ்பேசியஸான கிச்சனாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஒரு அட்டாச் பாத்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். இந்த தெரு 20 அடி தெரு, நல்ல பெரிய அகலமான தெருவிலே இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. திருநெல்வேலி Tenkasi 4 வழிச்சாலையிலேருந்து ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்குது. ஃபஸ்ட்டு தெரு, அதாவது ரோட்டில் இருந்து ஒரு தெருவுக்கு அடுத்து இந்த வீடு அமைஞ்சிருக்குது. பஸ் ஸ்டாண்டுக்கும் ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. கேடிசி நகர் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு அட்டாச் பாத்ரூம். ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் ஒரு பெட்ரூம் ஒரு அட்டாச் பாத்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க வீட்டுக்கு கீழ் பக்கமாக. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஸ்பேசியஸான பெட்ரூமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதிலே ஒரு அட்டாச் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிவிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் அவைலபிள் இருந்துச்சுன்னா நீங்கள் லோன் போட்டும் இந்த வீடு வாங்கிக்கலாம். கேடிசி நகரில் மெயின்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோட்லேருந்து பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸுக்கு வந்திருக்க வீடு ஒரு Tenkasi யிலேருந்து 5 கிலோமீட்டரில் குறைஞ்ச விலையில் அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வேணும்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.